பாப்பா, இது என்ன பருப்பு போட்டு புளி போட்டு அன்னைக்கு ஆக்குன மாதிரி இன்றைக்கும் செய்கிறியா?
ஏமா? ஆமா
ஓ, அப்போ புளி சாப்பாடு வாரம் எங்கள் வீட்டில்.
இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு வந்து அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்குது. தக்காளி விற்கிற விலைக்கு டெய்லி தக்காளி சாப்பாடு செய்ய முடியாதுங்கிறனால புளி சாப்பாடு வாரமாக்கிட்டோம். ஆனா இந்த டேஸ்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, அதனாலதான் வந்து செய்யறோம், இல்லைன்னா செய்ய மாட்டேன்.
ஆமாங்க, எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ஆமா, அது இந்த மழை டைம்ல சூடா செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்குது. அதனாலதான் சரி புளி சாப்பாடவே இன்னைக்கு தான் புளியும் வேற வாங்கிட்டு வந்தா அப்படியே சக்தி புதுசா. அப்புறம் திடீர்னு யோசனை வந்துச்சு, சரி புளி சாப்பாடவே செஞ்சிடலாம் இன்னைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அது துவரம் பருப்பு போட்டு செஞ்சா அவ்வளோ டேஸ்டா இருக்குது. மழைக்கு சூடா சாப்பிட்டோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்.
ஆமாங்க நண்பர்களே, இது வந்துங்க புளி சாப்பாடு வந்துங்க ச கெடவும் கெடாது, சூப்பராக இருக்குங்க.
எடுத்துட்டு போ பாப்பா.
காலையில் மீதி இருந்தாலும்
ஆமா, இங்க பாருங்க, அது பொல பொலன்னு பிரியாணி மாதிரி வருது. அந்த புளி ஊத்துனதுக்கு கொல கொல பாக்குறதே இல்ல, அப்படியே உதிரி உதிரியா சூப்பரா வருது.
புளி ஊற்று. ஆமாம் ஆமாம்,
அதனால நல்லா இருக்குது. எடுத்துட்டு போங்க, உள்ள எடுத்துட்டு போங்க. சத்தியப்பாவுக்கு தான், சத்தியப்பாவுக்கு
எங்கள் ஆராதனாவுக்கு மட்டுங்க புளி சாப்பாட்டுக்கும் தயிர் வேணுங்க நண்பர்களே.
அது அங்க பாருங்க, அவங்க அப்பா வட்டலாமா இதுலதான் சாப்பிடுவா அப்படி எப்பவுமே. சத்தியப்பா வட்டலாமா.
அச்சோ, அதையவே கொடுத்துருங்க அப்பா உங்கள் அப்பாவுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஒரு நாளைக்கு வாங்க எங்க வீட்டுக்கு புளி சாப்பாடு செஞ்சு தர, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். உண்மையாக நாங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரியே நீங்களும் சொ சொல்வீங்கன்னு.
வெயில் டைம்ல அவ்வளவு டேஸ்ட் இருக்குமா என்னங்கிறது தெரியல. ஆனா மழை காலத்துல செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூடா, இன்னைக்கு வேற செமையான மழை எங்க ஊர்ல, அதனால சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். ஆஹ் எல்லாரும் கேட்பீங்க தக்காளி சாப்பாடே செய்யறங்க உங்க ஃபேமிலி அப்படிம்பீங்க. இனிமே புளி சாப்பாடே செய்ய வேண்டியது.
தக்காளி இது என்ன அரிசியும் பருப்பு வாரமாகவே இருக்குது முந்தியெல்லாம்.
இப்ப தக்காளி விலைய உயர்ந்ததினால் நாங்க வந்து புளி சாப்பாட்டுல இறங்கிட்டோம்.
இப்போ வந்துங்க
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து தூக்கிட்டு போக முடியல, சுடுது. நான் கொண்டு போய் ஊட்டி விடுறேன். உங்க வீட்டுல எல்லாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க. வாங்க சாப்பிடலாம்.
ஆமாங்க நண்பர்களே, ரெண்டு மணிக்கு ரெண்டரை மணிலேருந்துங்க அங்கே ஏகப்பட்ட மழைங்க. வந்த உடனே மழையில் நல நலன்னு நனைஞ்சாச்சுங்க. நான் வரும்போது மழையிலேயே நனைஞ்சிட்டு வந்தாச்சுங்க. அங்கே தண்ணி பந்தல்லையும் பயங்கர மழை.
இந்தாங்க இப்படி பிடிச்சி.
சரி மழை வருது வருதுன்னு வெயிட் பண்ணால் நாலு மணி ஆனால் கூட மழை விடாதுன்னு நினச்சிட்டு நனைஞ்சிட்டே வந்தாங்க. பயங்கரமாக நனைஞ்சிட்டு வந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் வந்து மறுபடியும் மாட்டை பிடிச்சி போய் கட்டிட்டு மறுபடியும் இப்போ பயங்கரமாக நனைஞ்சிட்டு வந்துக்கிறேன்.
ஆமா
என்னால் குளிர் தாங்க முடியலைங்க. குளிருக்கு வந்துங்க சூடான ஒரு சாப்பாட்டை நான் போய் இப்போ சாப்பிட்டு நைட்டு சாப்பாட்டை முடிச்சு நீங்களும் வாங்க.
ஆமா, டின்னரை முடிச்சுக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்கள். நீங்களும் வாங்க. இந்த சாப்பாடு ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆமாங்க நீங்கள் சொல்கிறது உண்மை அப்படின்றவீங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய், good night.
வணக்கம்.